திருநெல்வேலியில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவன் வந்து அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
சமூகத்திற்கு பேராபத்து இதெல்லாம் வந்து எதை சரி செய்யணுமோ அதை சரி செய்வதற்கான வேலையை ஏன் இவங்க செய்யலைனாக்கா, அரசியல் செய்வதற்கு இவர்களுக்கு சாதியும் சாராயமும் தேவைப்படுகிறது. இதை ஒரு பக்கம் உங்களுக்கு ஊக்குவிச்சுட்டே இருந்தால் மட்டும்தான் சாதி, சாராயம், வறுமை இதை மூணையும் வச்சு தான் தமிழ்நாட்டோட அரசியல் நகர்ந்து கொண்டு போகிறது. இதே கலைஞராக இருந்தால் அந்த வேலையை செஞ்சிருப்பார். இப்போ ஸ்டாலின் மட்டும் பொன்முடி இந்த மாதிரி பேசின விஷயத்துக்கு கட்சியோட அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்கியிருந்தான்னு வச்சுங்களேன், இவ்வளோ காலமாக திமுக செஞ்ச தவறு இருக்குல்ல, அதை அப்படியே மறைஞ்சிக்கலாம்.
என்ன நடக்கிறது என்டிகேக்குள்ள?
ஸோ இதுலேருந்து நமக்கு ரெண்டு விஷயம் புரியுது. முதல் விஷயம், சாட்டை நித்யானந்தாவுடைய நிகழ்ச்சியை அந்த சேனலில் லைவ் ஒளிபரப்பியது. நம்பர் ரெண்டாவது, நயினார் நாகேந்திரனை மிக பிரம்மாண்டமாக புகழ்ந்தது. அடுத்து சாட்டை அதிமுகவில் பயணம் பண்ணுவாரான்றதான் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவுக்கு போக மாட்டார்னு சொல்லப்படுகிறது. தன்ராஜை காணவில்லைன்னு சொல்லி கூட ஒரு பதிவுகள்லாம் சில பேர் போட்டாங்க. ஆளை காணா, எங்கே இருக்காரு, இருக்காரா இல்லை வந்து அதை முடிச்சு கிடிச்சு விட்டாங்களா? சேகர் பாபு அவ்வளோ முட்டாள் கிடையாதுன்னு வச்சுங்க, அவர் உயிரோட தான் இருப்பார் தன்ராஜ். அந்த ரேஞ்சுக்கெலாம் அவர் இறங்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ அது வே மேபி ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது வலுவாக ஏதாவது கொடுக்கலாம்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்குவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரசின் rawther ibrahim அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன்.
திருநெல்வேலியில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவன் வந்து அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனா அங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகவே வந்து பல்வேறு சாதி ரீதியான மோதல்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்ல, அதிலும் குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் ஏற்படுறதா வந்து கொஞ்சம் அதிர்ச்சிக்குரிய ஒரு தகவலா வந்து இருக்கு. ஆனா இது குறித்து அப்பாவு வந்து ஒரு டைம் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் சாதிய படுகொலை எல்லாம் அதிகம்லாம் நடக்கல, சாதிய மோதல் போக்குலாம் அதிகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆனா மீண்டும் மீண்டும் இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் அங்கு நடைபெறுவது எதை உணர்த்துகிறது?
நீங்கள் நாங்குநேரி தங்கதுரை நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். அதற்கு முன்பாக இருந்த எத்தனை படுகொலைகள், எத்தனை விதமான சாதிய மோதல்கள், குறிப்பாக பள்ளிகளில், அதுவும் அரசாங்க பள்ளிகளில், கல்லூரிகளில் ரெண்டு இடத்துலையுமே வந்து அதிகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் தங்கதுரை, நாங்குநேரி தங்கதுரையாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாணவி எட்டாவது படிக்கக்கூடிய மாணவியுடைய பாட்டிலில் சிறுநீரகம் போய் கழித்து வச்சு அதை குடிக்க வச்சக்கூடிய சம்பவங்களாக இருக்கட்டும், திருச்சியில் சட்டக்கல்லூரி மாணவனையே வந்து இந்த மாதிரி சிறுநீர் குடிக்க வச்சு அடித்த சம்பவமாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் படித்த பிள்ளைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி வந்து சாதிய பாகுபாடில் வந்து ஒருத்தர் கையை வெட்டி இது பண்ணதெல்லாம் இருக்கட்டும், ம மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் சொல்லக்கூடியது என்னென்னாக்கா, பேனா கேட்டாங்க, பென்சில் கேட்டாங்க, அதில் வந்து சண்டை, அதனால் வந்து ரெண்டு பேரும் வந்து வெட்டிக்கிறாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கு பள்ளியில் வரக்கூடிய மாணவ பிள்ளைகள் எல்லாத்தையும் பேக்கை செக் பண்ணுறாங்களாம். நீங்கள் கவனிச்சிங்களா அந்த விஷயத்த? எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் அங்கே இருக்க ஸ்கூல்ஸில் பெரும்பாலும் பேக்கை செக் பண்ணி அனுப்புகிறாங்களாம். முதல் நீங்கள் எங்கே செக் பண்ண ரூட்டில் இருக்க பிரச்சனை.
எப்படி வந்து ஒரு ச கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் மட்டும் தொடர்ச்சியாக அந்த விஷயம் நடந்து கொண்டே இருக்கிறது, ப்ரைவேட் செக்டரில் நடக்கலை. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, நீங்கள் இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டில் நம்ம மேஜராக பார்க்க வேண்டிய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, அரசாங்க பள்ளிகள்ன்றதை தாண்டி சமூகத்திற்குள்ளே இவர்கள் எங்கே செக் பண்ணணும்னாக்கா, அமீன் எங்கே புழங்குது, கஞ்சா எங்கே புழங்குது, எங்கே வந்து சாராய பாகுபாடுகள் அதிகமாக இருக்கிறது, எங்கே சாதிய பாகுபாடு அதிகம் அதிகமாக இருக்கிறது, ஆண்ட பரம்பரைன்னு ஒரு அமைச்சரே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எதை நம்ம சரி செய்யணும். ரூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நீ எஸ்சி தானே அப்படின்னு சொல்லி பொன்முடி பேசினதா இருக்கட்டும், ஓசி தானே நீ எங்களுக்கு ஓட்டு போட்டு கீசியான்னு சொல்லி ஒரு பேச்சு பேசினார்ல, இந்த மாதிரி பேசினதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் இவர்கள் திமுக தன் சாதி பெருமையை தான் எல்லா இடத்துலையும் பெரும்பாலும் பேசியிருக்கிறாங்க. பொழுது அரசியல் மாற்றம் எங்கேருந்து நிகழணுமோ அங்கேருந்து நிகழாமல் அது பள்ளி பிள்ளைகள் வரைக்கும் விஷத்தை வந்து விதைச்சி வச்சு ம்
இல்ல, சமத்துவம், சமூக நீதி, பெண்ணியம் பேசக்கூடிய ஒரு கட்சியில இது மாதிரியான சாதிய பாகுபாட்டெல்லாம் வந்து ஊ ஊக்குவிப்பாங்களா?
<laughs> சூப்பர். பெண்ணியம் பேசக்கூடிய கட்சியில் தான் பொன்முடி இப்போ பேசினார். எவ்வளோ பெரிய சென்சிட்டிவாக போகுதுல்ல. சைவம் வைணவம் குறித்து நிற்கிறது, உட்காருறது, படுக்கை குறித்து இன்றைக்கி செருப்பு மாலை போட்டு,
நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்லாம் சொன்னாரு.
ஏங்க நீ வந்து பேசுறதெல்லாம் பேசிட்டு மன்னிப்பு கேட்குறன்றது கிட்டத்தட்ட நீங்களும் சாவகர் பரம்பரையாக மாறிட்டு வரீங்கல்ல. ஒரு விஷயம் புரியுதுங்களா? இது தெரியாமல் நான் தடுக்கி கீழே விழுந்துட்டேன், இல்லை ஒரு பொருள் இருந்துச்சு தள்ளி விட்டேன் கை தவறி அப்படின்னாக்கா ஓகே. பகிரங்கமாக ரெண்டு ரெண்டு சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் இவ்வளோ கேவலப்படுத்திட்டு நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன்றது எப்படி ஏற்புக்குரியது? இந்த வார்த்தையை நீங்கள் வந்து திமுக இருக்கக்கூடிய ஏதாவது முக்கியமான பெண்களை குறித்து இப்படி பேசிட முடியுமா? இன்றைக்கு திமுக பெண்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஆம்பளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பொம்பளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆளை இறக்கி விட்டு தலைவர்களை பேச வைப்பது. இப்போ ஆம்பளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அடிக்கிறாங்க, வலைதளங்களை வச்சு அடிக்கிறாங்க. பெண்களாக இருந்தாக்கா பெருசாக அவங்க அடிக்க மாட்டாங்கிறதுக்காக நீங்கள் பெண்களை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பேச வைப்பதெல்லாம் வந்து சமூகத்திற்கு பேராபத்து. இதெல்லாம் வந்து எதை சரி செய்யணுமோ அதை சரி செய்வதற்கான வேலையை ஏன் இவங்க செய்யலைனாக்கா, அரசியல் செய்வதற்கு இவர்களுக்கு சாதியும் சாராயமும் தேவைப்படுகிறது. இதை ஒரு பக்கம் உங்களுக்கு ஊக்குவிச்சுட்டே இருந்தால் மட்டும்தான் சாதி, சாராயம், வறுமை இதை மூணையும் வச்சு தான் தமிழ்நாட்டோட அரசியல் நகர்ந்து கொண்டு போகிறதே தவிர இந்த மாற்றத்திற்கான விதையை இது வரைக்கும் இதை செஞ்சிட்டோம், இதை முடிச்சிட்டோம், இதுக்கான பிரச்சனை தீர்வு எட்டப்பட்டுச்சுன்னு கூவ நதியை சுத்தம் பண்ணுறோன்னு வருஷம் வருஷம் நிதி ஒதுக்குறாங்க பார்த்தீங்களா? அதுவும் நாங்கள் சாதியை ஒழிச்சிட்டோம்னு நீங்கள் சொல்கிறதும் ரெண்டும் ஒன்று. கடைசி வரைக்கும் இதை செய்வதாக திமுகவும் சரி அதிமுகவும் சரி அந்த பீரியட்லேயுமே நம்ம பேச வேண்டியதுதான். இதை சரி செய்யாமல் தவற விட்டுருக்கதான் உள்ளபடி வேதனையான விஷயம்.
பள்ளி கல்வித்துறையில தான் வந்து தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்கள் வந்து நடைபெற்றுட்டு வருது. இப்போ அமைச்சர் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
முதல்ல அமைச்சரை மாத்திராலே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரசிகர் மன்றத்தோட தலைவராக, உதயநிதியோட ரசிகர் மன்றத்தோட தலைவராக தான் இன்னும் வலம் வந்து கொண்டு இருக்கிறார் தவிர, ஒரு நபர் வந்து பள்ளியில் போதகரை வந்து மாற்றுத்திறனாளியை குறித்து ஏதோ ஒரு வார்த்தை பேசிட்டான்னு சொல்லி எவ்வளோ பெரிய சர்ச்சை, அப்போ வந்து யார் ஏரியாவில் வந்து யார் சீன் போகிறேன்னு பேசின அன்பில் மகேஷ் தொடர்ச்சியாக பெண் பிள்ளைகள், தொடர்ச்சியாக குழந்தைகள் பாலியல் அத்துமீறல் செஞ்சப்போ பேசவே இல்லை, வாய் திறந்து.
ஆமா, சென்னையில் அசோக் நகர் ஸ்கூல்.
உள்ளபடி அது ஒரு வேதனை. ஒரு ஆசிரியர் மடிப்பிச்சை கேட்கும் பொழுது உட்காந்துக்கிட்டு எந்திரிச்சு வந்து கூட என்னன்னு கேட்காம தன்னுடைய உதவியாளர்களை அனுப்பிச்சு அவங்கள அங்கே அந்த அறையிலேருந்து அப்புறப்படுத்தினால தான் அன்பில் மகேஷ். தொடர்ச்சியாக எத்தனை ஸ்கூல்ஸில் மாணவ பிள்ளைகளை வந்து வேலை வாங்கினாங்கன்னு பார்த்தோம். கட்டடத்துக்கு கட்டட வேலை செய்கிறதா இருக்கட்டும், சாப்பாடு பாத்திரத்தை கழுவுறதா இருக்கட்டும், சத்துணவுல முட்டை கேட்டாக்கா உள்ளே பூந்து அடிக்கிறதா இருக்கட்டும், எதுக்குமே ரியாக்ட் பண்ணாத அன்பில் மகேஷ் இதுக்கு மட்டும் ரியாக்ட் பண்ணுவார் நம்ம எப்படி நினைக்க முடியும்? ஏன்னா ஒரு அமைச்சர் என்ன நினைக்கணும்னாக்கா, தன் ஆட்சியின் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஒரு தவறு நடந்தால் சுட்டி காட்டி யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுத்தால் உங்கள் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கனாக்கா, அதை பற்றி நம்ம பேசினா நம்ம ஆட்சியை பற்றி தப்பாக பேசிடுவாங்கன்னு பயத்தில் நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்களே. ஸ்டாலின் மட்டும் இதே கலைஞராக இருந்தால் அந்த வேலையை செஞ்சிருப்பார். இப்போது ஸ்டாலின் மட்டும் பொன்முடி இந்த மாதிரி பேசின விஷயத்துக்கு கட்சியோட அடிப்படை உறுப்பினர் வந்து தூக்கியிருந்தான்னு வச்சுங்களேன், இவ்வளோ காலமாக திமுக செஞ்ச தவறு இருக்குல்ல, அது அப்படியே மறைஞ்சிருக்கும். செம்ம ஸ்கோர் பண்ணிருக்கலாம் அரசியலில், தெரியுமா? அது பெண்களை இப்படி நீ எப்படி பேசிட்டு என் கட்சியில் நீ இருக்க முடியும்? உன்னை கட்சி பதவியிலேருந்து தூக்குறேன், அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குறேன், உங்களுக்குள்ள அவருக்கு மகனுக்கு போஸ்டிங் கொடுக்குறேன் வச்சுக்கிறேன், நீ கடைசி வரைக்கும் என் கூட தான் இருக்க போகிற, கம்முன்னு ஏரியானா இருக்க தான் போகிறாரு. ஆனால் இதை ஒரு அரசியல் அவர் இந்த மாதிரி செஞ்சிருந்தாருன்னா செம்ம ஸ்கோர் பண்ணிருக்கலாம். ஒட்டு மொத்தமாக அவர் இவ்வளோ நாள் செஞ்ச அந்த தப்பு இருக்குல்ல, பா இவ்வளோ இப்போ நடவடிக்கை எடுத்திருக்காரு, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படி தான் எல்லாரும் பேசியிருப்பாங்க. ஸோ இதுதான் நடவடிக்கை, இப்படி தான் எடுக்கணும். ஆனால் இவங்க அப்படி எடுக்கிறது இல்லையே, எதுக்குமே தீர்வு கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க கட்சிக்காரனை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும், சம்பாதிக்கணும், அவ்வளோதான் சார்.
பாஜக அதிமுக கூட்டணி அமைந்ததால் விஜய் வந்து தனித்து விடப்பட்டிருக்கிறாரா? கிட்டத்தட்ட ஒரு நான்கு முனை போட்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது அப்படிங்கிற ரீதியில அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. உங்களுடைய பார்வை என்ன?
மூணு முனை போட்டி தான், நான்கு முனை இல்லை.
நாம் தமிழர் தனியா நிக்கிறாங்க, தவெக தனியா நிக்குது, என்டிஏ அலையன்ஸ்ல பாஜக அதிமுக எல்லாம் நிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியா அலையன்ஸ்.
நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாது, வெயிட் பண்ணி பாருங்கள். மும்முனை போட்டி தான், நான்கு முனை போட்டிகள் கிடையாது. அதற்கான அரசியல் நகர்வு தான் நகர்ந்து கொண்டு இருக்கிறது.
அந்த மும்முனை போட்டியில வந்து விஜய் இருக்கிறாரா இல்லையா?
எப்படி? நிச்சயமாக விஜய் த விஜய் தனியாக இருக்கார்.
விஜய் வந்து இருக்கிறாரா இல்லையா?
விஜய் தனியாக அவருக்கு இருக்கிறார். அவர் யார்?
விஜய் தனியா தான் இருக்கிறார்.
தனியாக தான் இருக்கார். அவர் தலைமையில் யாராவது வந்தாக்கா சேர்த்துக்கொள்ளலாம், வந்தாக்கா சேர்த்துக்கொள்ளலாம், வராட்டியும் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் மும்முனை போட்டி தான் இம்முறை வந்து இருக்குமே தவிர நான்கு முனை போட்டி தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடையாது.
என்டிகே வந்து இப்பவே இருபத்தி ஐந்து தொகுதிக்கு வேட்பாளர்லாம் போட்டாங்க.
ம்
களஞ்சியம் ஆயிரம் வழக்குல நிக்கிறாரு. அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் கும்மிடிப்பூண்டில் நிக்கிறாரு.
ம்
அந்த கட்சியின் இளைஞரணி செயலாளர் இடும்பாவன கார்த்தி வந்து வேதாரண்யத்தில் நிற்கிறாரு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தொகுதி வேட்பாளரை போட்டாங்களேங்க.
ம் நிற்கட்டும் சார். இன்றைக்கி சூழல் ஒன்று, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மாற போகிற சூழல்ன்றது வேற.
சாட்டை துரைமுருகன் வைத்திருக்கக்கூடிய சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கைப்பட கையெழுத்தை போட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். என்ன நடக்கிறது என்டிகேக்குள்ள?
சாட்டை ரெண்டாவது அவருடைய வலைதளத்தில் அவருடைய கட்சியோடைய பொறுப்பை வந்து எடுத்துகிட்டு வெறும் யூடியூப்ன்றது மாதிரி பதிவு போட்டார் இப்போது. ஸோ இதுலேருந்து ரெண்டு விஷயம் ஆ ட்விட்டரில் போட்டார்.
ட்விட்டர்ல
ஸோ இதுலேருந்து நமக்கு ரெண்டு விஷயம் புரியுது. முதல் விஷயம், சாட்டை நித்யானந்தாவுடைய நிகழ்ச்சியை அந்த சேனலில் லைவ் ஒளிபரப்பியது, அது பெரிய பேசும் பொருள். ரெண்டாவது விஷயம்,
அவர் நித்யானந்தாவே சாட்டை வலையொலிக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் நன்றின்னு உணர்ச்சி பொங்க பேசுறாரு.
ஸோ எங்கே பிரச்சனை இருக்குது பாருங்கள். சீமான் எடுத்த சித்தாந்தம் என்பது என்ன, நித்யானந்தா யாரால் தேடப்படுகிற ஒரு நபர்னு ஒன்று இருக்கிறது, இதை தாண்டி அவர் எங்கே இருக்கிறான்றது ஒரு பிரச்சனை, ஒரு சர்ச்சை இருக்குது. இந்த சூழலில் இவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சது. நம்பர் ரெண்டாவது, நயினார் நாகேந்திரனை மிக பிரம்மாண்டமாக புகழ்ந்தது. நீங்கள் நயினார் நாகேந்திரன் போல ஒரு நபரை பார்த்து விடவே முடியாது, அவரை மாதிரி ஒரு எளிமையான மனுஷன் கிடையாது, அவரை மாதிரி யாரையும் வந்து குறை சொல்லாமல் பேசுறதுக்கான ஆள்லாம் கிடையாது, பிளவுவாத மதவாத அரசியலை நயினார் நாகேந்திரன் எப்போதும் பேச மாட்டார்னு நயினார் நாகேந்திரன் பேசினா கூட தன்னை பற்றி இப்படி சொல்லியிருக்க மாட்டார். ஸோ அந்த அளவுக்கு இவர் சொன்ன விஷயம். ஆனால் இன்றைக்கி டிவிகே பசங்க அதை எடுத்து போட்டானுங்க. வைரமுத்து ஆண்டாள் அந்த இஷ்யூ அந்த விஷயத்தை நயினார் நாகேந்திரன் அப்போ பேசியிருக்கிறாரு. நம்ம இந்து கடவுளை குறித்து பேசுகிறவன் எவனாக இருந்தாலும் கொல்லணும், வெட்டணும், அவன் அவன் தலையை கண்டிப்பாக துண்டா எடுக்கணும், எடுக்கலாமா, வைரமுத்தை கொல்லலாமா அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ஆமா, அந்த காணொலி இருக்கு இருக்கு.
வைரமுத்துன்ற பேரை சொல்லி சொல்கிறார் கொல்லலாமான்ட்டு. இவரை வந்து புனிதர்னு சொல்லி இவர் பேசினது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சர்ச்சை. தொடர்ச்சியாக ரெண்டு பேருக்குமான அந்த கான்ட்ரவர்சி வந்து எவ்வளோ நாளைக்கு போகுதுன்னு தெரியல. பட்டு அடுத்து சாட்டை அதிமுகவில் பயணம் பண்ணுவாரான்றதான் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவுக்கு போக மாட்டார்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை கட்சி மாறினால்
ஏங்க நீங்க ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காரு, நீங்க எப்படி சொல்றீங்க?
அந்த பதவியை தான் அவரே எடுத்துட்டாரு. அவரே அந்த பதவியை எடுத்துட்டு தன் யூடியூபர்னு போட்டு கைகளை வந்து விரித்த மாதிரி ஒரு போஸ்ட்டு, சிறகுகள் முளைத்து விட்டது, இனி த பறப்பதற்கு தடைகள் இல்லை, அதுதான் அதுக்கான அர்த்தம். போனால் அவருக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் கண்டிப்பாக பிஜேபி போக போகிறதில்ல, அவர் அதிமுகவுக்கு தான் பயணம் பண்ணணும், திமுகவுக்கு போக மாட்டார், ராஜீவ்காந்தி உள்ளே விட மாட்டார்.
இல்ல, ஏற்கனவே இரண்டு முறை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட துரைமுருகன் அவர்களை மீண்டும் கட்சியில வந்து சேர்த்துக்கிட்டாங்களே.
நீக்கப்பட்டது சேர்த்தது வேற சார். இப்போ நீக்கிட்டேன்னு சொல்லவே இல்லை. அவருக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த வலைதளத்துக்கும் நாம் தமிழருடைய கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. அதுக்கப்புறம் இவர் எடுத்தக்கூடிய நிகழ்ச்சின்றதை நமக்கு புரியுது இல்லையா? ஸோ ஆனால் ஒன்று தான், நீந்த தெரிஞ்ச மீன் குஞ்சு எங்கே போனாலும் நீந்திக்குன்னுவாங்க. சாட்டை துரைமுருகன் அப்படிப்பட்ட ஆள் தான். நீந்த தெரியும், எங்கே போனாலும் நீந்தி பொழைச்சிப்பார். அதில் வந்து எந்த மாற்று கருத்து கிடையாது.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா என்டிகேவிலிருந்து விலகுகிறாரா சாட்டை துரைமுருகன்?
பாருங்கள், நான் தான் சொன்னேன், அதுக்கு நீந்த தெரிஞ்ச மீன் குஞ்சு எங்கே போனாலும் நீந்திக்கும்னு சொல்லிட்டேன். அது எந்த சமுத்திரத்தில் போய் நீந்த போதா இல்லை ஏதாவது ஓடையில் நதியில் நீந்த போதா, ஆனால் மொத்தத்தில் எங்கேயோ போய் நீந்த போது, அது மட்டும் கன்ஃபார்ம்.
இல்ல, என்னுடைய கொள்கை தமிழ் தேசிய கொள்கை தான், என்னுடைய அண்ணன் வந்து சீமான் தான், என்னுடைய தலைவர் வந்து பிரபாகரன் தான், அப்படி இருக்கிற இடத்துல இருந்து நான் எங்க நான் போவேன், எங்கேயும் நான் போக மாட்டேன், இங்க தான் இருப்பேன் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கிறாரு.
ம் சொல்லியிருக்காரு தான் எல்லாமே. எடப்பாடி கூட தான் பிஜேபி கூட போக மாட்டேன்னு சொன்னார் சார்.
சேகர் பாபு வெர்சஸ் தன்ராஜ் மோதல் அந்த ஆடியோ விவகாரத்திலிருந்து பெருசா முற்றி இருக்கு.
ம்
ஆனா தன்ராஜ் எங்க தாங்க இருக்கிறாரு அப்படிங்கிற கேள்வியை வந்து பலர் சமூக வலைதளத்திலிருந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஆஹ் இந்த ஆடியோ விவகாரம் வெளியே வந்ததுக்கு அப்புறமேலே வெளியே வந்திருக்க வேண்டியதானே, என்னதான் நடக்குது அப்படிங்கிற இதுல ஒரு பக்கம் ஒரு செய்தியா போயிட்டு இருக்கு.
ம்
உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, தன்ராஜை காணவில்லைன்னு சொல்லி கூட ஒரு பதிவுகள்லாம் சில பேர் போட்டாங்க. ஆளை காணா, எங்கே இருக்காரு, இருக்காரா இல்லை வந்து அதை முடிச்சு கிடிச்சு விட்டாங்களா அப்படின்ற மாதிரி பதிவுகள் பார்த்தேன் சார்.
ஏங்க என்னங்க அப்படி சொல்றீங்க? ஓகே,
அப்படின்ற மாதிரி பதிவுகள் பார்த்தேன். இருக்காரா, முடிச்சு கிடிச்சு விட்டாங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அதிகாரத்தின் உச்சத்தில் சேகர்பாபு இருக்கிறார் அப்படின்றதும் அந்த அந்த ஆடியோவில் பேசும்பொழுதே சேகர்பாபு இர்றா இப்போ அனுப்புகிறேன் பாடுறா முடிக்கிறேன் பாடுறான்னு சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் நம்ம கவனிச்சிருக்க முடியும். அதற்கேற்ற போல் இவரும், ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி இவரும் வந்து இப்போ காணானும் பொழுது இயல்பாக ஒரு சந்தேகம் எழும்.
காதுல கேட்க முடியாத வார்த்தைகள் எல்லாம்.
பட் ஆனால் வந்து சேகர்பாபு அவ்வளோ முட்டாள் கிடையாதுன்னு வச்சுங்க. அவர் உயிரோட தான் இருப்பார் தன்ராஜ். அந்த ரேஞ்சுக்கெலாம் அவர் இறங்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்ற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ அது வே மேபி ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது வலுவாக ஏதாவது கொடுக்கலாம். ஏன்னா இது எதை சார்ந்த மேட்ரு பேசிட்டாங்கன்னா சவுக்கு விஷயத்தை குறித்து பேசியதாக தான் அது பெரிய ஒரு சென்சிட்டிவாக இருந்துச்சு. அப்போது திமுக திட்டமிட்டு சேகர்பாபு தலைமையில் தான் அரங்கேற்றம் பண்ணது போல தான் அந்த ஆள் பேசினார் தன்ராஜ். அப்போ கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து நேருக்கு நேராக உட்கார வச்சு விவாதிச்சு ஊடகத்தில் சொல்லி நாளைக்கு வந்து வழக்காக மாறும்பொழுது தான் தெரியும் பொழுது சேகர்பாபுக்கும் தன்ராஜுக்கும் தான் வெளிச்சம். ஆனால் இதெல்லாம் வந்து சமூகத்திற்கு எவ்வளோ பெரிய பேராபத்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஆள் ஒருத்தர் போய் ஒரு அமைச்சரே இப்படி பேசுகிறதும், ஒரு அமைச்சர் வந்து சொன்னதுக்கப்புறம் ஒரு ஆள் இங்கே தமிழ்நாட்டில் காணா போகிறதும், ரெண்டு வருஷம் கழிச்சு தான் வந்து அசோக் வந்து வெளியில் வந்ததும் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அனுதாபிக்கு இன்றைக்கி எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறான்றது நம்ம பார்த்துருப்போம் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில். என்னும் பொழுது எதை நோக்கி தமிழகம் போகிறது, நம்ம யாரை நம்பி பயணிக்கிறதுன்றதுல இங்கே ஒரு பெரிய உளவியல் சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது. அதிமுக நம்பி போகிறதா, திமுக நம்பி போகிறதா, காங்கிரஸ் நம்பி போகிறதா, பிஜேபி நம்பி போகிறதா, இல்லை புதுசாக வந்திருக்க விஜய் நம்பி போகலாமா, இப்படி பல கேள்விகளுக்கு மத்தியில் இந்த மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இவர்களை சாதிய பாகுபாடுனாலையும் சாராயத்தினாலையும் இந்த சா அதை தாண்டி வந்து இந்த வறுமைன்றதுனாலையும் அதுக்குள்ளே அவங்கள தள்ளும் பொழுது இதை பற்றின அதிகப்படியான கவனம் இல்லாமல் தன் வாழ்க்கையை வந்து தேடுதலுக்கான தன் உணவு தேடுதலுக்காக ஓடக்கூடிய ஓட்டத்திலே மக்களை போய்கிட்டே வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படி அழுதுகிட்டே இருக்க வேண்டியதாக, இவங்க ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதான பொழுது யார் மாற்றம் யார் மாற்றத்துக்கான விதைன்றதை ரொம்ப குழப்பமான ஒரு சூழலாகவே இருக்கிறது.
தவெகவில் இப்பவே வந்து மேனிஃபெஸ்டோ பணிகளை வந்து விஜய் தொடங்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருப்பதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
ம்
இந்த தகவல் கிட்டத்தட்ட ஒரு உண்மைதான் அது.
ஆமாம், எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம முன்னாடியே பேசியிருக்கிறோம். அது கிட்டத்தட்ட இது வரைக்கும் எந்த கட்சியும் எடுக்காத சில முன்னெடுப்புகள்லாம் வந்து எடுத்திருக்கிறாங்க.
ஓகே,
சில ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள்லாம் எடுக்கிறாங்க.
எல்லா துறைக்கும் ஒரு டீமை போட்டிருக்காரோ?
ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப கிளியர் கட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு என்னென்ன ஒரு கான்ஃபிடன்ட்னா, யாருமே கூட்டணி வராங்க வரலன்றது தேவையில்லை. நம்மளுடைய கொள்கை சித்தாந்தம் இது, இதைத்தான் நம்ம செய்ய போகிறோம். இவ்வளோ கேடர்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ வந்து முதல் தரப்பால வாக்காளர் இருக்காங்க, இருபத்தஞ்சி சதவீதம் ஓட்டு போடாத நபர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் எப்படி நம்ம வசம் கொண்டு வருவதற்கான வேலையை வச்சு தான் போயிட்டு இருக்காங்க. பொழுது உள்ளபடி டிவிகேவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும் பொழுது அதிமுக பிஜேபி அலையன்ஸ் உருவானதுனால திமுக இந்த டிவிகேக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இந்த பக்கம் இருக்கிறது. சரியான முறையில் விஜய் பயன்படுத்தி கொண்டாருனாக்கா he can score.
ஒரு கணிசமான ஒரு நம்பர் வரலாம்.
ஒரு சிக்ஸர் தான் அப்படின்னு.
ஆ சிக்ஸர் இல்லாட்டி ஃபோராவது அடிக்க முடியும், டக் அவுட் இல்லாமல் இருக்கலாம்.
வக்பு திருத்த மசோதாவிற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் விஜய் அவர்கள் வந்து சமீபத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். இப்ப திமுகவும் அதற்கு முன்பாக வழக்கெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஐந்து வழக்குகள் வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்காங்க. அப்ப இந்த வழக்குகள் எல்லாமே ஒன்றாக தானே சேர்த்து விசாரிக்கப்படும்?
ஒன்றாக தான் சேர்த்து விசாரணைக்கு வரும். ஆனால் இவர்கள் வந்து ரூட்லேருந்து சில விஷயத்தை எடுத்து மேற்கோள் காட்டுறாங்கன்ற மாதிரி டிவிகே சார்பில் சொல்கிறாங்க.
ஓகே.
அதுக்கு அப்பீராக போகிற நபரும் அந்த மாதிரி நபர் தான்றது. நீங்கள் வழக்கு விசாரணை இன்றைக்கி வந்ததுக்கு பிறகும் அதற்கான வாதம் பிரதிவாதம்லாம் வந்ததுக்கப்புறம் நமக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான நேஷனல் நியூஸாக மாறுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்துட்டு அது குறித்து நம்ம விரிவாக அதுக்கப்புறம் பேசிடுவோம்.
வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக விஜய் எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பை எஸ்டிபிஐ எப்படி பார்க்கும்? அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஆப்ஷனா வந்து தவெகவை பயன்படுத்திக்குவாங்களா இல்ல திமுக அணிக்கு போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எஸ்டிபிஐ வந்து திமுகவுக்கு போவதாக இல்லை. ஒரு வக்புக்காக அவங்க கொண்டு வந்த தீர்மானத்திற்கு நன்றி தெரிவிக்க தான் வந்து நெல்லை முபாரக் வந்து போய் பார்த்தாரே தவிர அதை தாண்டி வந்து அவர் வந்து அங்கே போகிறதுக்கான ஐடியா இல்லை.
அறிவாலயம் போனாங்க.
ரெண்டாவது அங்கே ஜவஹர்லாவும் இருக்கிறாரு, இந்தியன் முஸ்லீம் லீக்லாம் இருக்குது. நாங்கள் தான் இவ்வளோ நாள் உங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்தது போல் இருக்கிற மாதிரி நீங்கள் திடீர்னு அவரை எப்படி உள்ளே உள்ளான்ற மாதிரி பார்க்குறாங்க. பட் டிவிகேக்குள்ளே அந்த அலையன்ஸ்குள்ளே வந்து எஸ்டிபியை கொண்டு வருவதற்கான முனைப்பு காட்டுறாங்க. பட் ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது, சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது. சில வழக்குகள் சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து அவங்க ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஜெனுவனாக சில விஷயத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது. பட் இது டூ ஏர்லியர். நம்ம ஏதோ பிஜேபி அதிமுக சேர்ந்துருச்சுன்றதுனால உடனே இன்றைக்கி அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடணும்னு சொல்லி நம்ம பேசுறதெல்லாம் வந்து அரசியலுக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். ஒரு வருஷம் இருக்குது, கிரவுண்டில் களம் எப்படி மாறுன்றது நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தெரிஞ்சிடும். அன்றைக்கு விஜய்க்கு ஒரு கணிசமான, நான் முன்னே சொல்கிறது தான், எனக்கு தெரிஞ்சு ஆறு கட்சி வரைக்கும் கூட்டணிக்கு விஜயோடு சேர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான வழக்கில் வந்து விசாரணை தேதியை வந்து வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஒருத்தர் உத்தரவிட்டிருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது அவருடைய ஜாமீன் வந்து நீட்டிக்கப்பட தான் வாய்ப்பு இருக்கா?
இதில் நீங்கள் இன்னொரு விஷயம் பார்க்கணும். அமலாக்கத்துறைக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது இந்த டாஸ்மார்க் ஊழல் குறித்து அந்த முதல் தறிக்கை அறிக்கை சொல்லுவாங்களே, எஃப்ஐஆர் இருக்காங்களே, அதை வந்து தாக்கல் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
எஃப்ஐஆர்.
அதுக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை ரெண்டு பேரும் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்களே, அந்த எஃப்ஐஆரை வந்து தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதன் மூலமாக முதற்கட்ட நடவடிக்கையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Which means Senthil பாலாஜிக்கு எப்படினாலும் நெருக்கடி வந்து கன்ஃபார்ம். ஆனால் செந்தில் பாலாஜி தலையில் தட்டினா யார் யார் தலையெல்லாம் லைட் எரியுன்றது தான் இங்கே பிரச்சனை. நீங்கள் செந்தில் பாலாஜி இங்கே தொடும்போது முத்துச்சாமிக்கு எரியும், முத்துச்சாமி தொடும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலினுக்கு, உதயநிதிக்கு எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக இதில் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளையும் உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்காங்க. குறிப்பாக அதில் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் டாஸ்மார்க் துறையை சார்ந்து அவங்க சில வேலைகளில் இயங்கிட்டு முத்துச்சாமி கூட சேர்ந்து நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தெல்லாம் பார்த்துருக்கலாம் அந்த டெட்ரா பேக்காக. ஸோ அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், அதை தாண்டி டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள், இந்த மாதிரி வந்து பல பேரை வந்து தொடரும் பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரெஸ்ட்டுக்கு எது மிக முக்கியமான காரணமாக இருந்ததோ அதுவே வந்து இந்த திமுக ஆட்சியுடைய ஆட்சி கபில ஆட்சி கபிலிப்புக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பெரிய லெவலில் வித்துடுமா அல்லது வந்து உதயநிதியை வந்து தொடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ உதயநிதியை தொட்டாக்கா அதில் வந்து கோட்பேடாகவே சொல்கிறாங்கல்ல, நான் சொன்னேன்ல முன்பே சொன்னது, அமெரிக்கான்றாங்க, குருவின்றாங்க, அந்த பணம்லாம் எங்கே வரைக்கும் போய் பதுக்கல்களாக இருக்குன்ற மாதிரியான ஒரு கணிப்புகள் கொண்டு வராங்க. ரெண்டாவது, திமுக வந்து நம்மளை வந்து பிஜேபி தொடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்றது அவங்களுக்கு வந்து அலர்ட் கொடுக்கப்பட்டுருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து உள்துறை கையில் வந்து உதயநிதி எடு எடுத்திருக்கிறதுனால பன் சோர்ஸ் எல்லாத்தையும் முடக்கக்கூடிய வேலை செய்வாங்க. நம்ம வந்து அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லாமல் நிர்மூலப்படுத்துகிற மாதிரியான வேலைகளை இவர் செய்வார்கள்னு தெரிஞ்சதுனால திமுகவும் பல வகையில் பல இடங்களில் இப்போவே வந்து எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னும் பொழுது, அதான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் ரொம்ப சுவாரஸ்யத்திற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.